أحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أليس الله بكاف عبده. آمنا بالله، صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: وأجمع اليأس مما في أيدي الناس، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர் ஒருவருக்கு சுருக்கமான உபதேசத்தை செய்யும் முகமாக ஒரு மூன்று முத்தான செய்திகளை சொன்னார்கள். நீ உன்னுடைய தொழுகையில் நின்றால் இது எனது கடைசி தொழுகை என நினைத்து தொழு என்று சொன்னார்கள். அப்படி தொழுகிற போது நம்முடைய தொழுகையில ஒரு முழுமையும் மன திருப்தியும் கிடைக்கிறது. இரண்டாவதாக சொன்னார்கள், இன்று பேசிவிட்டு நாளை அவரிடத்தில் மன்னிப்பு தேடுவாயே, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இன்று பேசாதே என்று நாவடக்கம் குறித்து அற்புதமான ஒரு உபதேசத்தை சொன்னார்கள். அதை அடுத்து சொன்ன உபதேசம், துன்யாவிலே மன நிம்மதியாக வாழ்வதற்கு காரணம் போட்டிகள் நிறைந்த உலகம், நம்மை சுற்றி உள்ளவர்கள் பொருளாதாரத்திலே பதவி பட்டங்களிலே உயர்ந்து கொண்டே போகிறார்கள். நாம் இந்த துன்யாவிலே பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கோ சேமித்து வைப்பதற்கோ வந்தவர்கள் அல்ல. இந்த உலகத்தில் நாம் பொருளாதாரத்தை சேமித்து குவியல் குவியலாக, லாக்கர் லாக்கர்களாக, பேங்க் பேங்குகளாக நாம் சேமித்து வைக்க வந்தவர்கள் அல்ல. இந்த உலகத்தில் நாம் வந்தது அல்லாஹு தரும் நியாமத்துகளை கொண்டு நாம் நன்றி செலுத்தி இபாதத்துகளை செய்து வாழ்வது, இதற்குத்தான் வந்திருக்கிறோம். இப்போ இந்த துன்யாவில் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா நிர்ணயம் செய்து விட்டார். யார் யாருக்கு என்னென்ன கிடைக்க வேண்டும், எப்பொழுது கிடைக்க வேண்டும், எவ்வளவு கிடைக்க வேண்டும் என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் டிசைட் பண்ணிவிட்டார். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வார், நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வரஃபஅனா பஅதஹும் ஃபௌக பஅதின் தரஜாத். நாங்கள் மக்கள் மத்தியில் அவர்களின் வாழ்வாதாரத்தை நாங்கள் பங்கு பிரித்து வைத்து விட்டோம். அவர்களில் சிலரை சிலரை காட்டிலும் உயர்ந்த நிலையிலும் வைத்திருக்கிறோம். அது எதற்காக? சோதிப்பதற்காக. அப்ப துன்யாவுடைய வாழ்க்கையில் நாம் எல்லோரும் சமமானவர்கள் அல்ல.
சிலர் பொருளாதாரத்தில் மேம்பட்டு வாழ்வார்கள், சிலர் பொருளாதாரத்தில் அடிமட்ட நிலையில் இருப்பார்கள், சிலர் நடுத்தரமான நிலையில் வாழ்வார்கள். இந்த மூணு பேரும் நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன வழி? ஏன்னா மூணு பேருக்குமே துன்யாவில் தேடினாலும் கிடைக்காத ஒரு பொருள் நிம்மதி தான். எப்படி வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் கிடைச்சிடும். ஆனால் நிம்மதியான வாழ்க்கைக்கு என்ன வழி? இதோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வ அஜ்மிஇல் யஅஸ மிம்மா ஃபி ஐதின் நாஸ். மக்களின் கரங்களில் என்ன பொருள்கள் இருக்கிறதோ அதன் மீது நீ பேராசை கொள்ளாதே, அதன் மீது நிராசையை உறுதியானதாக ஆக்கிக்கொள். நான் ஒருபோதும் ரப்பை தவிர வேறு யாரிடத்திலும் கையேந்த மாட்டேன். நான் ஒருபோதும் அல்லாஹுவை தவிர யாரின் மீதும் ஆதரவு வைக்க மாட்டேன். எனக்கு அவர் தருவார், எனக்கு இவர் தருவார், இதோ இவர் எனக்கு இன்றைய தினம் கொடுப்பார் என்றெல்லாம் ஆதரவுகளை நாம் படைப்பினங்கள் மீது வைப்பதை தவிர்த்து விட்டு படைத்தவன் மீது வைக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தஹு. என்ன, அல்லாஹு தஆலா அவனுடைய அடியானுக்கு போதுமானவனாக இல்லையா என்று கேட்கிறான். நாம் உடனே சொல்வோம், ஏன் இல்லை, எனக்கு போதுமானவன் அல்லாஹு தான், என்னுடைய சகல காரியங்களையும் நிறைவேற்றுபவன் அல்லாஹு தான். அப்ப இறைவனிடம் மட்டும் நாம் கையேந்தக்கூடிய ஒரு தன்மையை, மன நிம்மதியோடு வாழ்வதற்கான வழி, பிறரிடத்தில் உண்டான காசு பணங்களை கொண்டு நாம் அதன் மீது ஒரு ஆசை வைக்காமல் இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமாக, இது மாத்திரமல்ல இன்னும் பல்வேறு ஹதீஸ்களிலே சொல்வார். ஒரு நபித்தோழர் வருகிறார், யார சொல்லலாம், என்ன அல்லாஹ்வும் பிரியப்படணும், என்ன அல்லாஹ்வும் பிரியப்படணும், படைப்பினங்களும் பிரியப்படணும், அப்படி ஒரு அமலை சொல்லுங்களேன் நாயகன் அப்படின்னு ஒரு சஹாபி கேட்கிறார். ஆனா நபித்தோழர்கள் நமக்காக வேண்டியே பல கேள்விகளை கேட்டுள்ளார்கள். ஏன்? உலகம் உள்ள வரை வரக்கூடிய முஃமின்கள் நிம்மதியாக வாழணும், அவர்கள் அல்லாஹ்வுடைய அன்பை பெறணும், மக்களிடத்திலேயும் நல்ல அபிமானத்தோடு நல்ல சர்டிபிகேட்டோடு வாழணும் என்பதற்காக வேண்டிய நபித்தோழர்கள் பல கட்டங்களில் பெருமானாரிடத்திலே பல நல்ல உபதேசங்களை கேட்டிருக்கிறார்கள், அறிவுரைகளை கேட்டிருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் கேட்கிறார், துல்லனி அலா அமலின் இதா அன அமில்துஹு அஹப்பனி அல்லாஹு வ அஹப்பனி இன்னாஸ். நாயகமே, அல்லாஹும் என்னை பிரியப்படும்படியான மக்களும் என்னை பிரியப்படும்படியான அமல்களை சொல்லித்தாருங்கள் நாயகன். பெருமானார் சொன்னார்கள், இஸ்ஹத் ஃபித் துன்யா யுஹிப்புகல்லாஹ். துன்யாவிலே நீ மோகம் குறைத்து வாழ், துன்யாவினுடைய ஆசையை குறைத்து வாழ், அல்லாஹ் உன்னை பிரியப்படுவான். மக்களின் கைகளில் உள்ளதின் மீது நீ ஆசையை ஆதரவை எடுத்து வாழ், அதன் மீது ஆதரவு கொள்ளாத, மக்கள் உன்னை பிரியப்படுவார்கள். உண்மை அதுதானுங்க. ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம ஏதாவது கேட்கும் போது அவரின்பால் நாம் தேவையாகும் போது கிட்டத்தட்ட நம்முடைய மரியாதைகள், நம்முடைய கண்ணியங்கள் எல்லாம் அங்கே கொஞ்சம் சரிந்து தான் போகும். அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தன்மானத்தை, ஒரு மரியாதையை வைத்திருக்கிறார். அந்த மரியாதையை நாம் ஒருபோதும் இழந்து விட தயாராக கிடையாது. இப்போ நாம் ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம தேவையாகும் போது, அடியார்களில் யாரிடத்தில் போய் தேவையாகும் போது நம்முடைய கண்ணியங்கள் பாதிக்கப்படுது. அவர் மரியாதையோடு நடப்பதற்கு சற்று கூச்சப்படுவார். ஏன் இன்ன ஆள்கிட்ட கேட்டிருக்கிறார், இன்ன ஆள் தரேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த ஆளை கடந்து போகும்போதெல்லாம் அவருக்கு ஒரு கூச்சமாக இருக்கும். அதே ரப்பிடத்தில் கேட்டு பெற்று அடியார்களிடத்தில் கையேந்தாமல் வாழுகிற ஒரு பழக்கத்தை உண்டாக்கினார். அந்த மனிதர் எப்பொழுது நடந்தாலும் தலை நிமிர்ந்து கண்ணியமாக நடப்பார். இதனுடைய பொருள் இப்படி அல்ல. எப்படி? அடியார்களிடத்தில் தேவையே ஆகக்கூடாது என்று பொருள் அல்ல. எதற்கெடுத்தாலும் தேவையாகக்கூடாது. படைத்தவன் மீது நம்பிக்கை வைக்கிறது, எனக்கு அவன் தருவான். சாதாரணமாக ஒரு பறவை இருக்கு பார்த்தீங்களா, பறவை, அதுக்கு எந்த பிளானும் இல்லை, அதுக்கு எந்த பிசினஸ் மேக்னெட்டும் இல்லை, அதுக்கு எந்த விதமான ஒரு வியாபார யுக்தியும் இல்லை, அது எந்த கடைகளும் வைத்திருக்கல. காலையில் அது இப்படியே புறப்பட்டு போகுது. எந்த நம்பிக்கையில போகுது? படைத்தவன் எனக்கு ரிசுக்கு தருவாங்கிற நம்பிக்கையில போகுது. என்னைக்காவது எந்த பறவையாவது வயிறு ஒட்டி போய் ஒண்ணு கிடைக்காம வந்திருக்குதான்னா இல்லை. அதுக்காக நம்ம போய் அந்த பறவைகிட்ட கேட்க வாங்க முடியும். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தகுது ஹிமாசன் வ தரூஉ பிதானன், காலையில் காலி வயிறாக செல்கிறது, மாலையில் வயிறு நிரம்பி திரும்புகிறது. பறவைகளுக்கே அல்லாஹு தாலா உணவை ரெடி பண்ணி தரும்போது, வாழ்க்கையினுடைய அந்த வாழ்வாதாரத்தை ரெடி பண்ணி தரும்போது, உயர்ந்த படைப்பாகிய அவனை சுஜூது செய்வதற்கென்றே துன்யாவில் வந்திருக்கிற நமக்கு அல்லாஹ் எப்படி நம்மை கைவிடுவான்? அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான். அலைஸ் அல்லாஹு பிகாஃபின் அப்தஹு, அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? நான் சொல்ல வருவது, துன்யாவிலே நிம்மதியாக வாழ்வதற்கு பிறருடைய கைகளில் உண்டானதின் மீது ஆதரவை எடுத்து விட வேண்டும். அவர் தருவார் என்கிற ஆசையோ ஒரு நம்பிக்கையோ கொண்டு நாம் வாழக்கூடாது. இறைவன் கொடுப்பான், அல்லாஹ் கொடுப்பான் என்கிற நம்பிக்கையில் வாழலாம். ஆனால் அடியார்களிடத்தில் உண்டான விஷயங்களின் மீது நாம் நம்பிக்கையை கொண்டு வாழ்ந்தால் அது நமக்கு நிம்மதியை தராது, மரியாதையை அது இழக்க செய்துவிடும். அப்ப அந்த நபித்தோழர் கேட்டாரே, அல்லாஹும் என்னை பிரியப்படும்படியான அமல்களை சொல்லித்தாருங்கள் நாயகன். நபி அவங்க சொன்னாங்க, உலகத்தில் மோகத்தை குறைத்து வாழ்ந்தால் அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். மக்களிடத்திலே உண்டான பொருள்கள் மீது ஆசையை எடுத்து வாழ்ந்தால் மக்கள் உங்களை பிரியப்படுவார்கள். அப்ப ரெண்டுமே நமக்கு கிடைக்கணும். அல்லாஹுவின் அன்பும் கிடைக்கணும், நம்மோடு வாழக்கூடிய நபர்கள் மனிதர்களுடைய நல்ல அபிமானமும் கிடைக்கணும். அதற்கு ஒரு வழி என்ன தெரியுமா? போதும் என்ற மனதோடு வாழ்வது.
எனக்குன்னு அல்லாஹ் என்ன ரிசுக்குகள் எழுதியிருக்கிறானோ அதை நான் போதுமாக்கி கொள்றேன். பிறருடைய அந்த வாசலில் போய் நிற்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் எனக்கு எடுத்து விடும். ஒரு ஹதீஸ்ல துவா ஒன்று வருது, யா அல்லாஹ், எப்படி என்னுடைய நெற்றியை நீ உனக்கு மட்டும் சஜிதா செய்வதற்காக ஆக்கினாயோ, எப்படி என்னுடைய நெற்றியை நீ உனக்கு மட்டும் சுஜூது செய்யக்கூடிய ஒரு உறுதியான எண்ணத்தில் ஆக்கினாய், அதுபோல என்னுடைய கைகளையும் உன்னிடத்தில் மட்டும் இது ஏந்தக்கூடிய நீட்டக்கூடிய கைகளாக ஆக்கியா அல்லாஹ் அப்படின்னு ஒரு துவாவே இருக்கு. இதெல்லாம் எதுக்குன்னா மன நிம்மதியோடு வாழ்வதற்கு. ஏன்னா அடியார்களிடத்தில் நாம எதிர்பார்க்க தொடங்கிட்டா நிம்மதி இல்லாமல் போயிடும், மரியாதை இல்லாமல் போயிடும். உலகத்தில் நமக்கு மரியாதையும் வேண்டும். நான் சொல்லக்கூடிய மரியாதைங்கிறது அந்த பதவி பட்டங்களை கொண்டல்ல, நமக்குன்னு உண்டான சுய கௌரவம் சொல்ல இல்லையா? அப்ப சுய கௌரவமும் வேண்டும், அதே சமயத்தில் நிம்மதியான வாழ்க்கையும் வேண்டும். அதற்கு போதும் என்ற குணம் இருந்தால் நாம் தான் பெரிய பணக்காரர்கள். ஷேகுமார்கள், வலிமார்கள் சிலர் வசதியோடு வாழ்ந்திருக்கிறார்கள், சிலர் வசதியற்று வாழ்ந்திருக்கிறார்கள். ரெண்டு பேருமே நிம்மதியாக வாழ்ந்திருக்கிறார்கள். நிம்மதியை இழந்தோ மரியாதையை இழந்தோ எந்த இறைநேசர்களும் வாழல. அப்ப என்ன புரியுது? இறைநேசர்களுடைய வாழ்க்கையின் முகவரியும் அதுதான். என்னவென்றால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தது. உலகத்தின் மீதோ உலக ஆதாயத்தின் மீதோ அடியார்கள் மீதோ நம்பிக்கையை எடுத்து விட்டு வாழ்ந்தது. ஒரு சஹாபி நபி இடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதேனும் தாருங்கள் என்று கேட்டார். நபி அவங்க கொடுத்தாங்க. அவர் பேர் ஹக்கீம் பின் ஹிசாம். மறுபடியும் கேட்டார், நபி அவங்க கொடுத்தாங்க. மூன்றாவது முறையும் தர்மம் கேட்டார், நபி அவங்க கொடுத்தாங்க. மூன்றாவது முறையை கொடுக்கும்போது நபி அவங்க சொன்னாங்க, யார் இந்த பொருளை போதும் என்ற மனதோடு பெறுகிறாரோ அதில் பரக்கத்து செய்யப்படும். யார் இந்த பொருளை இன்னும் வேண்டும் என்கிற மனதோடு பெறுகிறாரோ அது அவருக்கு பரக்கத்து இல்லாமல் ஆக்கப்படும் என்று அந்த சஹாபிக்கு அப்படியே சொல்லி அனுப்பிட்டாங்க. வார்த்தைகளை பார்த்தா சாதாரணமா தெரியுதில்லை, ஆனா அந்த சஹாபிக்கு அது ரொம்ப குத்திருச்சு உள்ளத்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, இனிமேல் ஒருபோதும் நான் யாரிடத்தில் கையேந்த மாட்டேன் என்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அந்த முடிவு எந்த அளவுக்கு உறுதியா இருந்துச்சு நான் சொன்னேன் இல்லையா, வஅஜ்மிஇல் யஸ மிம்மா ஃபி ஐதின் நாஸ், மக்களுடைய கைகளில் உண்டான காசு பணங்கள் விஷயத்தில் நீ நிராசையை அவரிடத்தில் ஆதரவு வைக்கக்கூடாது என்பதை உறுதியாக்கிக் கொள் என்று ஹதீஸில் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபி உறுதி பண்ணிட்டாரு, நான் இனிமே யார்ட்டையும் கையேந்த மாட்டேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல அவருக்கு சதக்காவில் நின்று பங்கு தரப்பட்டுச்சு, மறுத்துட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல அவருக்கு சதக்காவில் நின்று பங்கு தரப்பட்டுச்சு, மறுத்துட்டார். யாரிடத்திலும் இனிமேல் எதுவும் கேட்க மாட்டேன். எந்த அளவுக்குன்னா, அவர் பயணத்தில் போகிற போது அந்த குதிரையை அந்த ஒட்டகத்தை விரட்டுகிற சாட்டை கீழே விழுந்தாலும் கூட அவர் இறங்கி எடுப்பார்.
அதை எடுத்தாங்க தம்பி, கொஞ்சம் அதை எடுத்து கொடுங்களேன் அப்படின்னு யார்ட்டையும் அவர் அந்த உதவி தேடுதல் என்பதிலிருந்து அவர் விலகிவிட்டார் என்று ஹதீஸ் இடத்தில் பேசுகிறது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் மன நிம்மதியும் நம்முடைய தன்மானமும் நம்மிடத்தில் முழுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அடியார்களுடைய கைகளில் உண்டான பொருள்கள் விஷயத்தில் ஆசையை நாம் எடுத்துவிட வேண்டும். வல்ல நாயன் சிறந்த முஃமின்களாக, அவன் மீது மட்டும் நம்பிக்கை கொள்ளக்கூடிய முஃமின்களாக, அவனிடத்தில் மட்டும் கையேந்தக்கூடிய முஃமின்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.